இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சாரீ செலக்ட் பண்ணுற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அத்தை எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறத அங்கே துணியெல்லாம் எடுத்து கொடுப்பாங்களே அந்த ஸ்டாஃப்ஸ் வந்துட்டு அப்படியே சிரிச்ச மாணிக்க பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து இவங்களுக்கு சாரீ செலக்ட் பண்ணதுமே கார்த்திக் ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக அந்த சைடு போயிடுறாங்க. பட்டு வேட்டி பட்டு சட்டெல்லாம் எடுத்துகிட்டு காசெல்லாம் கொடுத்துட்டு அங்கேருந்து வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. கார்த்திக்கும் தீபாக்கு எடுத்த ட்ரெஸ்ஸை உட்காந்து தீபா அப்படியே பார்த்து ரசிச்சுட்டே இருக்காங்க சிரிச்ச மாணிக்க. அந்த இடத்துக்கு கார்த்தி வர்றாங்க. வந்ததுமே எங்கள் ட்ரெஸ்ஸெல்லாம் நல்லா இருக்கா அத்தை, நமக்காக பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுது, சூப்பராக இருக்காங்க அப்படின்னு சொல்ல, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாங்க. அதுக்கடுத்து எங்கள் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுங்க, அது ரொம்ப நாளாக என் மனசில் போட்டு அழுத்திட்டே இருக்கு, உங்ககிட்ட கேட்கவா அப்படின்னு சொல்ல, கேளுங்க அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்கிறாங்க. இல்லை எல்லாருமே வந்துட்டு சொன்னாங்க நான் தாலி கழட்டி வச்சது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கோவிலில் கூட ரொம்ப பேர் கேட்டாங்க. மீனாட்சி அக்காட்டையும் கேட்டாங்களாம், ஹஸ்பண்ட் இருக்கும்போதே இப்படி தாலியை கழட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு, நான் அப்படி பண்ணது உங்களுக்கு ஏதாவது கஷ்டமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, என் மேலே அன்பாக இருக்கிறது பெருசு இல்லை, என் அம்மா மேலேயே வந்துட்டு அன்பு வச்சிருக்கீங்களா அதான் பெருசு, இதை நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமே தவிர அதில் எந்த வருத்தமே கிடையாது அப்படின்னு சொல்ல, ரொம்ப தேங்க்ஸுங்க, இதைத்தான் நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்றாங்க. சரி நான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கபோர்டில் வச்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணிட்டு கிளம்ப போகிற நேரத்தில் ஐயோ பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு ஹக் பண்ணிக்கிறாங்க. கார்த்தி வந்துட்டு எங்கே எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதோ அங்கே இருக்கு பாருங்க பள்ளி, அந்த அங்கே தான் இருக்குது, மேலே தான் இருக்குது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிக்கிறாங்க. கார்த்தி வந்துட்டு சிரிக்கிறாங்க. அங்கே எங்கே பள்ளி இருக்குது நல்லா பாருங்க அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு தான் தெரியல நீங்கள் நல்லா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா விடவே மாட்டுறாங்க. கார்த்தி வந்துட்டு அப்படியே சிரிச்சிட்டு இருக்க, பயங்கரமாக பின்னாடி பிஜிஎம்லாம் போய்கிட்டு இருக்கு. அடுத்து வந்துட்டு கார்த்தி சொல்கிறாங்க, ஏங்க நல்லா பாருங்கங்க அங்கே பள்ளி இல்லை அப்படின்னு சொல்ல, ஓஹோ இப்போ இல்லை, ஒரு வேளை உள்ளே போயிருக்குமா இருக்கும், அப்போ இருந்துச்சு, அத்தை அத்தை என்னை கூப்பிட்டீங்களா, அத்தை என்னை கூப்பிட்ற மாதிரி இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா கிளம்ப போக, இல்லையே அம்மா கூப்பிடவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாங்க. கூப்பிட்டாங்க உங்களுக்கு தான் கேட்கல, அத்தை அதை வர்றத்த அப்படின்னு சொல்லிட்டு தீபா குடுகுடுன்னு ஓடி போயிடுறாங்க. அடுத்து வந்துட்டு அடுத்த நாள் காலையில் காமிச்சிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு ஃபங்க்ஷனுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கு. ஐஸ்வர்யா வந்துட்டு ச்சே அந்த கிராமத்துக்காரி தாலி அவுத்து வச்சாலும் தான் வச்சா, எல்லாருமே வந்துட்டு அவளை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களே, பெரிய ஃபங்க்ஷனா ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வேற ஒரு திக்க கடுப்பில் இருக்க, அருண் வந்துட்டு அந்த திக்க வர்றாரு. ஏ நீ என்ன சும்மா உட்காந்துட்டு இருக்க, எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்ல, நான் சும்மா உட்காந்துருந்தா எந்த வேலையும் பார்க்கலன்னு அர்த்தமா அப்படின்னு, சே உங்ககிட்ட போய் பேசணும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி மைதிலி மீனாட்சி அபிராமி எல்லாமே பூஜை பண்ணுறது வேலை எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்துட்டு ரம்யா வர்றாங்க. இங்கே வந்துட்டா சிவபூஜையில் கரடி மாதிரி அப்படின்ற மாதிரி மைதிலியும் மீனாட்சி வந்துட்டு கமெண்ட் பண்ணிக்கிறாங்க. இன்னைக்கு என்னென்ன ஏழரை இழுத்து வைக்க போறாளோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி சொல்ல, சரி சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. ஆண்டி மறுபடியும் என் ஃப்ரெண்டு கல்யாணம் நடக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்றாங்க. நீ தான்ப்பா இன்னைக்கு தீபாவோட மணப்பெண் தோழி, புரியுதா, நீ தான் வந்துட்டு அவளை கூட இருந்து கூட்டு வரணும் அப்படின்றாங்க. சரிங்க ஆண்டி நான் தீபாவை ரெடி பண்ணி கூட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்துட்டு கிளம்புறாங்க. அந்த சைடு தீபா வந்துட்டு கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு என்னங்க அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தனியாக பேசிகிட்டு இருக்க அந்த இடத்துக்கு கார்த்தி வந்துடுறாங்க. வந்ததுமே எங்கள் பட்டு வேட்டு பட்டு சட்டையில் சூப்பராக இருக்குங்க அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு இந்த சேரீ ரொம்ப அழகாக இருக்குன்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சிரிச்சுக்கிறாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி இறங்கி வராங்க. அப்போ ரம்யா பார்க்குறாங்க.
என் ஃப்ரெண்டு தீபா கழுத்தில் நீங்கள் தாலி கட்ட போகிறத நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கார்த்தி கிளம்பிடுறாங்க. கார்த்தி போகிறது அப்படியே ஒரு மாதிரியே வெள்ளத்தனமாக பார்த்துட்டு இருக்கு. மேலே வந்துட்டு போகிறாங்க. தீபா அப்படின்ற மாதிரி சொல்ல தீபா வந்துட்டு திரும்பி பார்க்குறாங்க. வாடி அம்மு அப்படின்னு சொன்னதுமே இன்றைக்கி ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சொல்ல, இந்த சேரீ எப்படி இருக்குது, அத்தை எனக்காக செலக்ட் பண்ணது அவங்களே அப்படின்ற மாதிரி சொல்ல, உனக்கே அளவெடுத்து தைச்ச மாதிரி இருக்குது, உனக்காக செஞ்ச மாதிரி இருக்குன்ற மாதிரி ஐஸ் வச்சுக்கிட்டு இருக்க. அந்த இடத்துக்கு மீனாட்சி வராங்க. நீ எதுக்கு இங்கே நிற்க, போ, நான் தீபாவை கூட்டு வந்துக்கிறேன், தீபா தாலியெல்லாம் பத்திரமா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆ கபோர்டில் தான் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி தீபா சொல்லிடுறாங்க. அடுத்து வந்துட்டு கீழே எல்லா ஏற்பாடு பண்ணிடுறாங்க. ஐயர்லாம் வந்து எல்லாம் ரெடி ஆயிடுறாங்க. கார்த்தியை கூப்பிட்டு வரணும்னு சொல்ல கார்த்தியை கூப்பிட்டு வந்து உட்காந்துடுறாங்க. தீபாவையும் பின்னாடியே போய் மீனாட்சியும் ரம்யா வந்துட்டு கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிடுறாங்க. என்ன இது வெறும் தேங்காய் மட்டும் இருக்குது, தாலி எங்கே அப்படின்னு சொல்ல, தாலி தானே தீபா எங்கம்மா தாலி அப்படின்ற மாதிரி சொன்னதுமே என் ரூம்பு கபோர்டில் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி தீபா சொல்கிறாங்க. டேய் இதெல்லாம் உங்களுக்கு அநியாயமாக தெரியலடா, பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டாங்களாம், தாலி மட்டும் கபோர்டில் இருக்கான், ரொம்ப சோதிக்கிறீங்களாடா ஆனால் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. மீனாட்சி நீ போய் எடுத்துகிட்டு வாமா அப்படின்னு சொல்ல விறுவிறுன்னு மீனாட்சி வந்துட்டு ரூமுக்காக போகிறாங்க. போயிட்டு எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. தாலி இல்லை. அடி பாவி இங்கே தானே இருக்குன்னு சொன்னால் எங்கே போச்சுன்னு தெரியலையோ, ஐயோ தாலியை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் இருக்க கீழே வந்துட்டு ஐயர் சொல்கிறாங்க, முகூர்த்த நேரம் ஆகிட்டே இருக்குது, தாலியை எடுத்துகிட்டு வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த திக்க தீபாவோட அம்மா வேற சோகமாக இருக்காங்க. அவங்க அப்பா வேற இப்படிலாம் இருக்காத, உன் மூஞ்சியை காட்டி கொடுத்துரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்க, இல்லைங்க ஜோசியர் சொன்னதே எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க பயத்தில் இருக்க. அடுத்து மீனாட்சி தேடி மைதிலி போக தாலியை காணும்னு சொல்லிட்டு மீனாட்சி சொன்னதை கேட்டு அதிர்ச்சியில் இருக்க கீழே வந்துட்டு ரம்யா ஒரு மாதிரி வில்லத்தனமாக முறைச்ச மாணிக்கு இருக்காங்க, நக்கலாக சிரிச்சுக்கிட்டு. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ.